பல ஆயிரம் வருஷங்களா ஓடிட்டு இருந்த பாலாறு நம்ம தலைமுறையில அழிய போதிய, அதுவும் இந்த கொடுமை நம்ம சந்ததியில நடக்குது. இது நம் சந்ததிக்கு ஏற்பட்ட அவமானம் இல்லையா? இந்த பூமி தாய்க்கு நாம் செய்யும் பாவம் இல்லையா?
ஆறுனா என்ன, வெள்ளம்னா என்ன, ஓடன்னா என்ன, கரைன்னா என்னன்னு பார்த்து ரசிச்சு அனுபவிச்சு பழகின நமக்கு இப்போ அதை வார்த்தையால தான் சொல்லி அழ முடியுது. வருங்காலத்துல நம்ம வாரிசுங்களுக்கு ஒரு தேசிய வரைபடத்துல வர ஒரு கோடா தான் காட்ட முடியும் போல இருக்கே காவேரி.
பரிசல் போடு பரிசல் போடு பாலாத்தங்கரையினிலே.
காவிரி தென் பெண்ணை வைகை போலே.
ஐயா, நம்மளுக்கு கண்ணு மண்ணு ரெண்டுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டுக்காதீங்க.
பாலாறு, இந்த ஆத்த நம்பிதான் என் தொழில், என் குளம், என் வம்சமே.
குருதி காடா குப்பக்காடா கிடக்குற பூமி இது, பல்லவராசா ஆண்டு வந்த பாலாறு சாமி.
பாலாத்த ஒரு நதியா மட்டும் பார்க்காம ஒரு தாயா பார்த்தீங்கன்னா அந்த பாலாறு அழிஞ்சிட்டு வர வழி நம்மளுக்கு புரியும்.
நான் எப்ப காசு கேட்டாலும் காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்றீங்க. நம்ம என்ன ஏழைங்களா? ஏழைங்களா?
இல்லப்பா, நம்ம ஏழைங்க இல்லப்பா, வாழ்ந்து கெட்டவங்க.